அன்பானவர்களே, இன்று சிறப்பான நாள். இந்த கோவிலுக்கு போனாலும் இந்த கோயிலை பற்றி இந்த காணொளியில் கண்டாலும் நன்மைதான் கூடும். சென்னையில் இப்படிப்பட்ட ஒரு கோயில், உண்டியல் இல்லாத கோயில், 10 ரூபாய்க்கு மேல் தட்சணை பெறாத, அப்படி அதிகம் போட்டாலும் 10 ரூபாய் எடுத்துக்கொண்டு மீதம் உடனே தருகின்ற அர்ச்சகர்கள். மேலும் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதியில் 10 ரூபாய் தட்சணை போட்டால் ஸ்ரீ விஜயவல்லி சமேத ஸ்ரீ சக்கர சுவாமி சன்னதியில் அங்கே போடக்கூடாது தட்சணை. இந்த இரண்டு சன்னதிகளில் ஏதாவது ஒன்றில்தான் தட்சணை போட வேண்டும் என்ற கொள்கையுடன் நடைபெறும் கோவில். புதுப்பெருங்களத்தூர், தாம்பரத்துக்கு அடுத்த புதுப்பெருங்களத்தூரில் இந்த கோயில் ராஜாஜி தெரு என்று ஒன்று உள்ளது. அந்த ராஜாஜி என்னுடைய மகளுடைய மகன், அவருடைய மகன் எல்லாம் அதிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கவர்னர் ஜெனரலாக இருந்த ராஜாஜி அவர்கள் பெயரிலே உள்ள அந்த தெரு, அதிலே இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிறது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் மிக அற்புதமான, எளிமையாக, மிக சிறப்பாக இருக்கிறது. இன்றுதான் நான் போயிருந்தேன். இந்த செய்தியை மக்களுக்கு தெரிவித்து சென்னை வாசிகளுக்கு அந்த ஸ்ரீ சக்கரசுவாமி சன்னதி, அடுத்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதியை தரிசிக்கும் பாக்கியத்தை இந்த காணொலி வாயிலாக கொடுக்கலாம் என்று இன்று திட்டமிட்டு நான் இதை வெளியிடுகிறேன். வாய்ப்பு உள்ளவர்கள், சென்னை பகுதியிலே உள்ளவர்கள் பெருங்களத்தூர் ரயில் வழியாகவும் வந்து நடைபயணமாக வரலாம். அங்கே சிறிய தூரம்தான். இல்லை என்றால் மேம்பாலம் வழியாக பெருமாள் கோயிலை வந்து அந்த ரவுண்டான அடைந்து பக்கத்திலேயே இந்த கோயில் உள்ளது, அதையும் தரிசிக்கலாம். காலையில் 6:30யிலிருந்து 9:30 வரை, மாலையில் 5:30யிலிருந்து 7:30 வரை தான் இந்த கோயில் நடை திறந்திருக்கும். எனவே வாய்ப்புள்ளவர்கள் சென்று அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரின் அருளை பெறுங்கள். அதே மாதிரி அம்பாள் ஸ்ரீ விஜயவல்லி சமேத ஸ்ரீ சக்கர சுவாமி, சக்கர ராஜசுவாமி அருளையும் பெறுங்கள். வாழுங்கள், நன்மை அடையுங்கள். நினைத்ததை நிறைவேற்றி தரும் ஒரு சக்தி உள்ள எளிய கோயில் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில். அதனாலே நீங்கள் அவரை நமாமி ராமதூதம் தம் சர்வ காரியார்த்த சித்தையே என்று சொல்லி அவரை வேண்டுங்கள். அவள் அருள் புரிவார். வெற்றி காணுங்கள். வாழ்க்கையில் நன்மை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.